திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம், அதில் நான்காவது அத்தியாயமாக நவகுண்டத்தில் இன்று நாம் 1021வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
நற்சுடராகும் சிரமுக வட்டமாகும் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதைப்புற்றிலிங்கமும் நற்சுடராய் எழு நல்லதென்றாளே. நற்சுடராகும் சிரமுக வட்டமாகும் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதைப்புற்றிலிங்கமும் நற்சுடராய் எழு நல்லதென்றாளே.
இதன் விளக்கமாக பாடல் 1020இல் உள்ளபடி அறிந்து கொண்ட சுடரின் உச்சி கொழுந்தின் தலைப்பகுதி வட்ட வடிவ முகமாகவும் சுடரை சுற்றிலும் பரவுகின்ற நெருப்பு கதிர்கள் கைகளாகவும் சுடரின் நடுவில் இருக்கும் அழகிய பகுதி உடலாகவும் இருந்து அசைகின்ற சுடரே சிவலிங்க வடிவமாக இருக்கின்றது. இந்த சிவலிங்க வடிவத்தில் ஏதும் நல்ல சுடர் நன்மையை தரும் என்று சக்தி அருளினால் அப்படின்னு சரணய்யா தளத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்களம்மா வித்தியாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1021வது மந்திரம். நற்சுடராகும் சிரமுக வட்டமாம் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதைப்புற்று லிங்கமும் நற்சுடராய் எழு நல்லதென்றாளே. ஓம குண்டத்தில் தோன்றும் நெருப்புச் சுடரின் உச்சியும் முகமும் எப்படி இருக்குமென்றால் அது வட்டமாக இருக்கும். இச்சுடர் எண்ணியதை அடையச் செய்யும். இச்சுடர் ஒளியை விடாது நினைப்பவர்கள் உயிர் இருக்கும் உடல் அசைவற்று தவநிலையில் இருக்கும். இப்படி இருப்பவர்கள் உள்ளத்துளே ஒளி பிளம்பாய் சிவலிங்கம் தோன்றும். இதுவே இனிய அனுபவம் ஆகும். சிரமுக வட்டம் அப்படின்னா புருவ மத்தி, இதுதான் சிற்றம்பலம். கருத்துற்ற கை அப்படின்னா தியானிப்பவர் கையில். இதற்கு பொருத்தமான ஒரு பாடல்.
பிடித்த பத்துல மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் அருளியது, அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருள் இடத்து அடியார் சிந்தையுட் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருள் இடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே. திரள் அப்படின்னா பேராற்றல், தெருள் அப்படின்னா தெளிவு, இருள்னா அஞ்ஞானம். சிவனுடைய அருளால் நாம் சிவனை நினைக்கிறோம். அவனுடைய பேராற்றல் நமக்கு கிட்டும். தெளிவான ஒரு ஞானத்தை நாம் பெற வேண்டும். அஞ்ஞானத்தை நீக்க வேண்டும். கருணை ஒளி விளக்கே சிவன்தான். ஞான கனியும் அவனே, தவத்தின் மிக்கார் தலைவனும் அவனே, மெய்ப்பொருள் விளக்கும் கலை வல்லானே, புகழுக்கும் அடங்காத இன் சுவையே, யோகத்தின் பெரும் பேரே, அடியார் தம் உள்ளத்தில் தங்கிய செல்வமே. நாம் அனைவருக்கும் செல்வம் என்றால் அது இறை செல்வம், சிவபெருமானுடைய அருள் செல்வம் தான் நம்மளுக்கு செல்வம். அறியாமை நிறைந்த உலகில் உன்னை உறுதியாய் பற்றுகிறேன், இனி எங்கே எழுந்து அருள்வாய்ங்கிறார். நான் உன்னை சிக்கன பிடித்து கொண்டேன், ஏனெனில் நீ என்னை ஆட்கொண்டாய். நான் இனி எங்கும் செல்ல மாட்டேன், உன்னுடைய அருள்தான் வேணும், உன்னுடைய ஞானம்தான் வேணுங்கிறார். கருணை ஒளி விளக்காக சிவபெருமானை பார்க்கின்றார். திருமூலரும் அதேதான் கூறுகின்றார். சிவ சிந்தனையோடு வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கள் ப்ரொஃபசர், வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்னைக்கு பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்துல ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா உடல் ஒளிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நவகுண்டத்துல பார்த்துட்டு இருக்கோம். நேத்தி சிவசூரியன் அப்படிங்கிற தலைப்பு, இன்னைக்கு உடல் ஒளிரும். நம்ம அர்த்தநாரி ஐயா சொல்ற மாதிரி பாடலை வாசிக்கும் போது கடைசியிலிருந்து வாசிச்சா முழு அர்த்தம் கிடைக்குங்கிற மாதிரி உடல் ஒளிரும் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு சொல்றாங்க, நவகுண்ட வழிபாடு செய்பவரின் உடல் ஒளிரும், அவர் தலையும் முகமும் நல்ல ஒளி பெறும், இடைகளை பின்களை என்னும் இரு கைகளில் சுழுமுனை ஒளிரும், அன்னமய கோஷத்தில் லிங்கம் உள்ளேயும் வெளியேயும் ஒளியுடன் விளங்கும், இது நன்மை அளிக்கும் என்று சக்தி தேவி உரைத்தாள் அப்படின்னு ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி தான் நம்ம யோகம் பக்தி இதெல்லாம் மார்க்கத்திலையும் பல விளக்கங்கள் சொல்ல அடியார்கள் இருக்காங்க.
அப்ப திரும்பவும் ஞாபகம் வச்சுக்கணும், எதெல்லாம் ஒளிருது? உடல், தலை, முகம் நல்ல ஒளி பெறும். எப்பன்னு கேட்டீங்கன்னா இடைகளை பிங்களை எனும் இரு கைகளில் சுழுமுனை ஒளிரும். அன்னமய கோஷத்தில் லிங்கம் உள்ளேயும் வெளியேயும் ஒளியுடன் விளங்கும். இது நன்மை அளிக்கும் என்று சக்தி தேவி உரைத்தாள். அதே மாதிரி இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா நல்ல அனற்சுடர் உச்சியும் முகமும் வட்டமாக அமைந்திருக்கும். அச்சுடரே கைமேல் பயன் தருதற்குரிய ஒன்றாகும். அதனை இடையறாது கருதுவார்க்கு அழகிய உடம்பு அசைவற்று இருக்கும். அவ்வாறு இருப்பார்க்கு சிவலிங்கம் ஒளிப்பிழம்பாக விளங்கும். அப்ப சிரமுக வட்டம்னா புருவ மத்தின்னு சொல்றாங்க. இதை தான் சிற்றம்பலம்னு சொல்றாங்க. கருத்துற்ற கைனா தியானிப்பவர் கையில்னு சொல்றாங்க. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா சிந்திக்கலாம். நம்ம மகேந்திரன் ஐயா எல்லாம் வந்திருக்காங்க. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. விடைபெறுகிறேன். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம்.
நன்றி நன்றிங்க ஐயா. வாருங்கள் ஐயா மகேந்திரன் ஐயா, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் அந்த ஒளிச்சுடர் பற்றி பேசினோம். அந்த ஞாயிறு ஒளிச்சுடர் இன்று அந்த ஞாயிறு ஆகவும் இருக்கிறது. சிறப்பு. இந்த நவகுண்டம் என்கின்ற அந்த யோக நிலை பேராற்றல், அது எப்படி சொல்றாங்கன்னா, அந்த மந்திர சக்தி பெற்றவர்கள், அதோட சாதகர்கள் தாம் செய்கின்ற அந்த அவரவருடைய தொழிலுக்கு ஏற்ப ஹோமம் செய்கின்ற 9 வகை குண்டங்கள் அப்படின்றத தான் நாம நான்காம் தந்திரத்தின் நவகுண்ட பகுதியில் அப்படி பார்த்து வருகிறோம். நற்சுடராகும் சிரமுக வட்டமாம், நற்சுடராகும் சிரமுக வட்டமாம், கை சுடர் ஆகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதை புற்றிலிங்கமும், பைச்சுடர் மேனி பதை புற்றிலிங்கமும் நற்சுடராயெழு நல்லதென்றாலே, நற்சுடராயெழு நல்லதென்றாலே, நல்லதென்றாலே. இல்ல, அவர் சொல்ற அந்த நற்சுடர், கைச்சுடர், பைச்சுடர், நற்சுடர் அப்படின்ற ஒரு வகையில பாக்குறோம். இது நம்ம ஐயாவும் அருமையா சொன்னது போல நம்மளுடைய ப்ரொஃபசர் ஐயா, அது அந்த சுடர் ஒரு சிவச்சுடர், அதுவும் ஒரு மையச் சுடராக ராசிகளுக்கும் ஒரு நலம் பயப்பதாக எல்லாவற்றையும் மிக சரியாக அதை பேலன்ஸ் செய்து நமக்கான நன்மைகளை அளிக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து நேற்று பார்த்தோம். ஸோ அந்த வகையில அந்த சுடரை நாம் எந்த அளவுக்கு மிக சரியாக நாம் அறிந்து கொண்ட அந்த உச்சி சுடர் அல்லது சிவச்சுடர், அது அப்படியே அந்த ஒரு கூடத்தில் ஒரு முக்கூடமாக நம்ம உடலுக்குடைய உச்சியாக நம்ம அப்படியே அப்படியே கற்பனை கூட பண்ணிக்கலாம். அந்த தலையில் வந்து உச்சி, அதில் வந்து ஒரு வட்டமாக அந்த வட்டப்பகுதி அது முழு முழு சிவசுடராக நம்மை வந்து வழி நடத்தும். செல்லுகின்ற இடம் எல்லாமே அந்த நினைவு நம்முடைய நெற்றியில் உச்சியில் ஞாபகம் என்கின்ற அந்த ஒரு தன்மையில் அந்த சுடர் வட்ட சுடர் நம்மை சுற்றிலும் இருக்கும் என்பதை பார்த்தோம். அப்படி சுற்றி அப்படி நம் தலையிலிருந்து இருக்கின்ற அந்த சுடரை அதை சுற்றி நமக்கான அந்த அதனுடைய பரவுகின்ற தன்மை நீங்க அப்படியே காட்சி வடிவமும் மனதுக்குள் அப்படியே சிந்தித்து பார்க்கலாம். அதிலிருந்து பரவுகின்ற அந்த கதிர்கள், அதாவது செஞ்சுடர் கைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய கைகளை அந்த அப்படியே ஒரு சூரியனின் அப்படியே விரிந்து பரவி இருக்கின்ற தன்மையில் அப்படி ஒவ்வொரு தூங்குகின்ற உயிர்களை எல்லாம் எழுப்பி அதுக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு விதை இருக்கும் பொழுது நல்ல ஒரு சூரிய ஒளி படும் பொழுது அது எவ்வளோ ஒரு உற்சாகமா அது வந்து வருமோ, அதே போல ஒவ்வொரு உயிர்களுக்கும் நம்ம மனிதர்களுக்கு உட்பட அந்த அந்த ஒரு விட்டமின் டி நமக்கு சரியா அந்த வெயில் கிடைச்சதுன்னா நமக்கான ஒரு சக்தி நமக்கு கிடைப்பது போல ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்றது பயன்கள் கிடைக்கிறது இல்லையா. அதே போல இதனுடைய அந்த சுடர்கள், இந்த நெருப்பு கதிர்கள் வந்து கைகளாகவும், அதான் வந்து கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் நற்சுடராகும் சிரமுக வட்டமா. அந்த நற்சுடர் என்பது நம்மளுடைய அந்த அந்த தீக்குச்சி முனை போல் தேங்கி கிடக்குதுன்னு சொல்லணும். அதனுடைய தன்மையில் ஒரு பெரும் ஒரு நெருப்பை வைத்துக் கொண்டிருக்கும் இல்லையா, அப்படியே ஒரு ஒளிர்கின்ற தன்மையில் அது வந்து நற்சுடராகும். அந்த சிரமுக வட்டம் அப்படின்றது கை சுடராகும் கருத்துற்ற கைகள், அதிலிருந்து வருகின்ற வெளிப்படுகின்ற அந்த நெருப்பு கதிர்கள் எல்லாமே ஒரு கைகளாக நம்மை சுற்றி இருக்கிறது. அதனுடைய அழகிய பகுதி உடலாக அப்படியே இருக்கிறது. பைசுடர் மேனி பதைப்புற்றி லிங்கமும், அதை சுற்றி அந்த சுடர் எப்படி இருக்கு அப்படின்னா, உடலை சுற்றி இருக்கின்ற அந்த ஒரு சுடர் சிவ சுடர் ஒரு சிவலிங்க வடிவமாக அதை பதைப்பு உற்ற லிங்கமாக பைசுடர் அந்த மேனி முழுக்க அதுவே மேனியாக இருக்கிறது. அந்த நெருப்பு சுடரே வந்து மேனியாக இருப்பது. அது அப்படியே காட்சி வடிவம் படுத்தி பார்க்கலாம் நம்முடைய கற்பனை ஆற்றலில். அப்புறம் நற்சுடராய் எழும் நல்லது என்றாலே அப்படின்றதுதான். இப்ப அது மாதிரி வருகின்ற அந்த சிவ சுடர் சிவலிங்கமாக, நம்முடைய உடலே ஒரு லிங்கமாக அந்த நீங்களுடைய மனதில் கற்பனை செய்யலாம். அந்த லிங்க வடிவத்தில் எழுகின்ற அந்த சுடர்களை, அந்த சுடர் நமக்கு என்ன செய்யும்னா நன்மையை மட்டுமே தரும். அப்ப அந்த ஒரு முழு நிலையே, நம்மளுடைய அந்த ஒட்டுமொத்த உடலே அப்படியே பேரொளியாக இருப்பதை 2-3 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த பேரொளி சுடர் நம்முடைய தலையின் அந்த ஒரு தன்மையில் விரி கைகளாக இருக்கின்றது. அந்த உடல் முழுக்க ஒரு சுடராக இருக்கிறது, உச்சந்தலை சுடராக இருக்கிறது. அதிலிருந்து பரவுகின்ற அந்த கதிர்கள் அதுவும் ஒரு உடல் முழுக்க அது நெருப்பு சுடராக இருக்கிறது. அதிலிருந்து எழுகின்ற அந்த தன்மையும் நல்லதை தரும். அது எது தரும் அப்படின்னா நற்சுடராய் எழுகின்ற நல்லது என்றாலே, இங்க என்றாலே என்று வரும்போது அந்த சக்தி வடிவம் வருகிறது. அந்த ஒரு சக்தியை சிவம் என்பது, அதாவது உடலாக இருப்பது, அந்த உயிரோடு சேரும் பொழுது அதனுடைய பேர் இயக்கத்தை நம்மளால் உணர முடியும் சிவ சக்தியாக. அப்ப அந்த சுடராகவும் இருக்கிறது, நற்சுடராக அந்த நாயகி இருக்கிறாள் என்கின்ற வகையில் அந்த பார்க்கலாம். மிக அருமையான இன்னும் ஒரு பாடல் நவகுண்டம். நம் உடலையும் ஒரு அந்த குண்டமாக பார்த்து நம்ம வந்து தரிசிக்கலாம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா. வேற ஏதேனும் கேள்விகள்? வாருங்கள் அர்த்தனார் ஐயா, வணக்கம்.
ஐயா ஐயா வாய்ப்பு கொடுத்தா ஒரு நிமிஷம். திருமந்திரத்துல ஒரு புத்தகத்துல ஒரு அருமையான விஷயம் அதை சொல்லிடுறேன். நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கிறது இந்த கிளப் நடத்துறதுக்கு சார்ந்ததா இருக்கு, உங்க அனுமதியோட. சரிங்களா ஐயா?
சார், நீங்க என்கிட்ட கேட்காமலே நீங்க சொல்லலாம் சார்.
ஓகே.
சொல்லுங்க சொல்லுங்க. நன்றி.
இது வந்து திருமந்திரம் சர்வமும் இதனுள் அடக்கம் அப்படின்னு ஒருத்தர் ஒரு புத்தகத்துல இருந்து அருமையான விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப பாடெல்லாம் கேட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதை ஒட்டி அறியாமையை நோக்கி, இதான் தலைப்பு. உனக்கு அறிவு இருக்கா? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை யாராவது நமக்கு பார்த்து கேட்டுட்டா எவ்வளவு கோபம் வருது பாருங்க. நம்ம கிட்ட பார்த்து ஒருத்தன் பணம் இல்லாத பரதேசின்னு சொன்னா கூட நமக்கு கோபம் வர்றதில்லை. ஆனா அறிவு இல்லைன்னு சொல்லிட்டா மட்டும் சொன்னவனை அரையணும் போல தோணுது. இது ஏன்? காரணம் என்னன்னா, அறிவுள்ளவர்களாக அல்லது அறிவு உள்ளவர்களாக காட்டிக்கொள்றதுல நமக்கு ரொம்ப பெருமிதம். அறிவு என்ன சாதாரண விஷயமா? ஒருவனை சிகரத்துக்கு உயர்த்துவதும் படுபாதாளத்துக்கு தள்ளுவதும் அவன் பெற்ற அறிவுதானே. மரணத்தில் இருந்து மீட்கும் ஒரு கருவியாக விளங்குவதும் அறிவுதானே. ஆனால் அறிவு எது என்பதில் தான் நமக்கு இன்னும் தெளிவில்லை. மலேசியாவோட தலைநகர் எது? வைரம் அதிகமா கிடைக்கிற நாடு எது? செம்பருத்தி பூவுல அறிவியல் பேர் என்ன? இலியட் காலத்தை காவியத்தை எழுதியார் யார்? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் தெரிந்துவிட்டாலே நம்மை ஒரு அறிவாளி என்று சொல்லிக் கொள்கிறோம். உண்மையில் இதுவெல்லாம் அறிவல்ல. புறப்பொருள் பற்றிய இவ்வகை அறிவுக்கு புத்தகங்களும் கொஞ்சம் பயிற்சியும் இருந்தாலே போதும். இதற்கு மாறான ஒரு அறிவு உண்டு. அதுதான் தன்னைத்தானே அறிகிற அறிவாகும். பிரபஞ்சத்தை பற்றிய அறிவாகும். பிரபஞ்சத்தை அறிந்து கொள்ள விண்கலம் ஏறி சென்று நீங்கள் தேட வேண்டாம். உங்கள் உள்ளத்தை அறிந்தாலே போதும். உள்ளத்தில்தான் பிரபஞ்சமே உள்ளது. அங்கேதான் ஆதி பகவனும் எழுந்தருளியிருக்கிறான். இதைத்தான் திருமந்திரமும் தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு சொல்லுது. ஞானிகள் இறைவனை தேட அறிவை பயன்படுத்துகின்றனர். ஆனால் இறைவனோடு தன்னை கலந்து விட்ட பின் அறியாமை உடையவராகி விடுகின்றனர். இந்த அறியாமை அறிவினும் மேலானது அப்படின்னு ஒரு பதிவுங்கய்யா. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றிங்கய்யா.
நன்றி. பொதுவாகவே இந்த சுடர் அப்படிங்கிறது நம்ம பட்டினத்தார் பாடல் ஒன்று, ஆனால் இப்போ அது எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது மூலாதாரத்தில் முக்கோண வடிவமாக எழுகின்ற சுடர் அப்படின்னு சொல்வார். அது வந்து வாழை சக்தி அப்படின்னு சொல்லி அது நெற்றி பகுதிக்கு வருகிற போது அது வட்டமாக ஆகிறது. இந்த வட்டத்துக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அதுக்கு வந்து தொடக்கமும் முடிவும் கிடையாது. அந்த வட்டமா இருக்கிற அந்த ஒன்றுக்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. இதெல்லாம் நான் சொல்லலை, வள்ளல் பெருமான் வந்து ஆறாம் திருமுறையில, அதாவது திருவருட்பா ஆறாம் திருமுறை, ஏன்னா இப்ப சைவ சித்தாந்த இலக்கியம் அதுவும் 12 திருமுறை, அதுல ஆறாம் திருமுறை இருக்கு. ஆனா அருட்பால மொத்தமே 6 திருமுறை தான். அதுல ஆறாம் திருமுறையில அபயத்திறன் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த அபயத்திறன்ல பார்த்தோம்னா முதல் பாட்டே என்ன சொல்வார்னா, வட்டவான் சுடரே வளர் ஒளி விளக்கே அப்படின்னு சொல்வார். அது திருமூலர் கூட ஒரு இடத்துல விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த பாட்டு இன்னும் நமக்கு வரல. அதனால அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதனால அது அந்த நம்முடைய நெற்றிக்கண் நெற்றி புருவம் பகுதிக்கு வரும்போது அது வட்டமாக வளர்கிறது. அப்புறம் சகசராதாரத்தை கடந்து மேல போகும்போது சந்திர மண்டலத்தையும் கடந்து, சூரிய மண்டலத்தையும் கடந்து, அக்னி மண்டலத்தையும் கடந்து அதற்கு மேலேயும் செல்லக்கூடிய ஆற்றல் உடையதாக அந்த ஒளியானது அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்முடைய ஆன்மீக நூல்கள் எல்லாமே சொல்லுது. அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம ஓத போற பாடல் வந்து அபிராமி அந்தாதியோட 19வது பாடல். அது ஓரளவுக்கு இன்னைக்கியோட கொஞ்சம் லேசா ஒத்து வர மாதிரி இருக்கும். அதனால அந்த பாடல் இன்னைக்கு எடுத்துக்கலாம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும், வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும், களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும், களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே, களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே, தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ, வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும், களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே, தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. ஆன்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகன் ஐயா ஏதாவது சொல்ல வரீங்களா?
இந்த ஐயாவுக்கான அந்த
நன்றி நன்றி மகேந்திரன் சார்.
ஒளி நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க ஐயா, மிக்க நன்றி. நாங்க ஒளிச்சுடரை நாங்க உணர்வதா, இந்த ஒளிச்சுடரை உணர்வதா அப்படின்ற மாதிரி இரண்டும் கலந்து ஒளியும் ஒளியுமாக அப்படியே உணர்வது போல இருக்குங்க ஐயா, மிக்க நன்றி.
ஏன்னா இந்த ஒளி பற்றி கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா ஐயா? அந்த மாதிரி ஒளி அது வந்து ஒரு நம்மளுடைய வாழ்க்கைக்கு எல்லாவற்றுக்குமே, அதாவது அந்த ஞான ஒளி சுடரா இருக்கலாம். நீங்க அந்த மாதிரி வள்ளல் பெருமான் சொல்ற அந்த ஒரு ஒளி ஆகட்டும், அந்த விளக்குல வந்து தன்னுடைய
சார், அத எப்படி சொல்லலாம்னா, ஒளியை சொல்லாமல் ஒளித்தவர்கள் யாரும் இல்லை.
<laughs> ஒளிந்தவர்களும் யாரும் இல்லை, அதை ஒளிந்து நின்ற
<laughs>
சிறப்பு.
அதை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நன்றி.
நன்றி. தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா ஐயா?
பண்ணிடலாம் சார். வேற யாராவது ஏதாவது கேட்கறாங்களா கேளுங்க. குருமாக்குடி சார் ஏதாவது சொல்றாரா? இன்னைக்கு சரவணன் சார் அவரால் வர முடியல போல இருக்கு. சரி, அதனால சரி.
ஆமா ஆமா. நன்றி. வந்த மைய நண்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை.